ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 15 கிலோ பாஸ்மதி அரிசியில் வடி பிரியாணி மாதிரியே உதிரி உதிரியாக தம் பிரியாணி செய்ய போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். 15 கிலோ கறி, 15 கிலோ அரிசி. இங்கே நான் 40 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். அதில் 3 லிட்டர் எண்ணெய், ஒரு கிலோவுக்கு 200 எம்எல் கணக்கு.
1 கிலோ அரிசிக்கு பட்டை மட்டும் கூடுதலாக, அதாவது 1 கிலோ அரிசிக்கு 2 டு 2.5 கிராம் அளவுக்கு பட்டை, மீதி அனைத்தும் 1 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கணும். இங்கே 1 கிலோ அரிசிக்கு 400 கிராம் வெங்காயம். மிதமான சூடு இருக்கும்போது அதில் பட்டை கிராம் ஏலக்காய் போட்டு, வெங்காயம் போட்டு, பச்சை மிளகா ஒரு 150 கிராம் போட்டு, அது கூடவே புதினா மல்லி தழையை போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
பொன்னிறம்னா என்ன ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கிங்க. பொன் நிறம் நகை நிறத்தில் இருக்கணும். அந்த மாதிரி கலரில் வந்த உடனே நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்கணும். திரும்பவும் சொல்கிறேன், பொன்னிறமாக வந்த பிறகு தான் தனி மிளகாய் தூள் சேர்க்கணும். ஜபார் பாய் அண்ணன் சொல்லியிருக்காரு, எண்ணெயில் வெங்காயம் வதங்கும் போது தனி மிளகாய் தூள் சேர்த்தா நல்ல கலர் கிடைக்குன்னு. ஆனால் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம்தான் சேர்க்கணும்னு சொல்லி அழுத்தி சொல்லலை. நான் உங்கள் நண்பன் குட்டி அழுத்தி சொல்கிற, வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின பிறகு சேர்த்துக்குங்க. இந்த இடத்துல சேர்த்தா தனி மிளகாய் தூள் கலர் சேர்த்து தக தகன்னு பொன்னிறம் ஜொலிக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தனி மிளகாய் தூள் சேர்த்தும் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, அப்படியே கருகுன மாதிரி ஆயிடும். வட்டா அடியில் தீச்சல் பிடிச்ச மாதிரி ஆகும். கண்டிப்பாக என் வீடியோலாம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். இந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்து வெங்காயத்து கூட ஒன்றா ஆன உடனே அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து கண்டிப்பாக தோலை உரிச்சி அரைச்சி சேர்த்தா அடி பிடிக்காது, வாசனை அதிகமாக கிடைக்கும், உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கும். அப்புறம் இந்த வயிறு உபாசம், அதாவது பூண்டு தோலோடு இருந்தால் சீக்கிரம் செரிமானமாகாது, சின்ன பசங்களுக்கு வயிற்ற வலிக்கும். கண்டிப்பாக ஒரு 70% அளவுக்காச்சும் தோலை உரித்து அரைச்சி சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து இது கூடவே அளவுள்ள உப்பு சேர்த்தா அந்த இஞ்சி பூண்டோட மணம் உடனே நமக்கு வெளியில் கிடைக்கும். நான் எப்பவும் சொல்கிறது தான், 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி 40 கிராமு. இங்கே 15 கிலோ அரிசிக்கு 15 அளவு உப்பு போட்டுட்டேன். தனியாக 15 கிலோ கறி சேர்க்குறோம். அப்போது 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி 40 கிராமு, 7 கைப்பிடி சேர்த்துக்கிறேன். அது கறி கூட போடும்போது சேர்த்துக்கிறேன். இப்போது அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்த உடனே நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, தக்காளி சாதத்துக்கும் பிரியாணி சாதத்துக்கும் வித்தியாசத்தை கொடுக்கணும். அப்போது தக்காளியை குறைச்சி சேர்த்தாதான் அந்த வித்தியாசம் உங்களுக்கு கிடைக்கும். 1 கிலோ அரிசிக்கு 400 கிராம் வெங்காயம்னா தக்காளி 250 கிராம் சேர்க்கணும். சமமான கறி கண்டிப்பாக சேர்க்கணும். கூட 1.5 லிட்டர் தயிர் சேர்த்துட்டேன். ஒரு 8லேருந்து 9 எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துட்டேன். மிதமான சூட்டில் இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் அந்த பிரியாணியோட அரோமா, அந்த வாசனை அப்போ தான் உங்களுக்கு 100% கிடைக்கும். பிரியாணிக்கு முக்கியமாக மூணே விஷயம் நான் எப்பவும் சொல்கிறது. ஒன்று, அரிசி குவாலிட்டியே கொடுக்கும். ரெண்டாவது கறி டேஸ்ட்டு கொடுக்கும். மூணாவது பிரியாணி அப்படின்ற ஒரு உருவத்தை கொடுக்கறது நம்ம வதக்கிற செய்முறை தான் இருக்குது. அந்த வதங்கி வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்த உடனே அந்த பிரியாணியோட அரோமா வாசனை தெரிஞ்சதுக்கப்புறம் கறியை சேர்த்துக்கணும். எப்போவுமே கறி 100 டு 120 கிராம் சைஸில் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக உடையாது, நமக்கு நல்ல மசாலா ஏறி சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த பாத்திரத்தில் 2 பாத்திரம் அரிசி வந்துச்சு. இதில் அளந்து கரெக்டாக 1க்கு 1 மொத்தம் 2 பாத்திரம் தண்ணி தான் வச்சேன். நிறைய பேர் இங்கே தான் தவறு செய்கிறீங்க. 10 கிலோ மேலக்கு மேலே போயிட்டா ஒரு பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் தண்ணி தான் பாஸ்மதி அரிசிக்கு வைக்கணும். அப்போ தான் அந்த வடி பிரியாணி மாதிரி உதிரியாக நல்ல லென்த்தியாக குழையாமல் உடையாமல் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். யூனிக்காக அப்படி ஒரு டேஸ்ட்டு சொல்கிறாங்க, பிரியாணியில் இருக்கணுன்றாங்க. நான் எங்கே போய் செஞ்சாலும் அந்த டேஸ்ட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி, எதனாலனா தண்ணி எங்குமே மினரல் can water தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு மாறாமல் நமக்கு யூனிக்காக கிடைக்கும். இது பற்றி விளக்கம் உங்களுக்கு தனியாக சூப்பராக போடுறேன். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு பயப்படுறதே சிக்கன் உடஞ்சிரும் அப்படின்னு தான். ஆனால் நீங்கள் மசாலா நல்லா வதங்கி சிக்கனை சேர்த்துட்டீங்க. சிக்கனும் மசாலாவும் ஒன்றா சேரணுமே தவிர வேகக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அளவு தண்ணி ஊற்றி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. பபிள்ஸ் மாதிரி வந்த உடனே அரிசியை போடணும். சரி, அதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். தம்பி உப்பு பார்த்துட்டு இருக்காரு. அதாவது அளவு தண்ணி ஊற்றின உடனே அதே இடத்துல உப்பு, காரம், புளிப்பு செக் பண்ணி சரி செஞ்சிட்டா நம்ம அரிசி போட்ட பிறக்க அவசர அவசரமாக வேலை செய்வோம். சரியான பதம் பார்க்க முடியாது, அளவு மாறிடும். எப்போவுமே அளவு தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் செக் பண்ணுங்கள். அரிசியை நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எப்படி ஊற வைக்கணும்னு கேட்குறீங்க. நல்ல குவாலிட்டி பிரியாணி அரிசி இருந்தால் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட ஊறலாம். வேலை செய்வதற்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சுட்டு தான் உரிக்கணும், வெட்டணும், அரைக்கணும். அளவு தண்ணி ஊற்றியாச்சு, கொதி வந்துடும். அப்புறம் அரிசியை போடுவோம். அரிசி தண்ணி ஒன்றாகும். அனல் பதத்தை குறைக்கணும்.
ஒரே தலை தலைன்னு தம்மு பாஸ்மதி அரிசி தம் போடும்போது தலை தலைன்னு போடணும், நீரோட, அப்போ தான் லென்த்தி ஆகும். இது எப்போவும் சொல்கிறது தாங்க. ஏன்னா உங்களுக்கு ஷார்ட்டாகவும் சொல்லணும், உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா இந்த மாதிரி ஏதோ ஒன்றை கட் பண்ணி காமிச்சா தான் புரியும். நல்லா நெருப்பு, அதாவது வடி பிரியாணிக்கு கீழேயும் நெருப்பு கந்து வைப்போம், மேலேயும் நெருப்பு கந்து வைப்போம். ஆனால் தம் பிரியாணிக்கு கீழே நெருப்பே இருக்கக்கூடாது, மேலே மட்டும்தான் கந்து அள்ளி போடணும். கீழே அதாவது பாஸ்மதிக்கு போடும்போது லேசாக அந்த நீர் இழுக்கிறதுக்காக இருக்கணும். தம் ஆயிடுச்சு, உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். இங்கே நைட்டு 7:30 ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் இருட்டலாக இருக்குது. அந்த பாஸ்மதி அரிசியை தம் உடைக்கிறோம் பாருங்களேன். லெக் பீஸும் சரி, கறியும் சரி, அரிசியும் சரி உடையாமல் எவ்வளோ லென்த்தியாக உங்களுக்கு சூப்பராக கிடைச்சிருக்கு. நிறைய பேர் பயப்படுறீங்க, நீராக இருக்குது, உடஞ்சி போகுது, பாஸ்மதி குழஞ்சிடுது. இங்கே பாருங்கள், உங்கள் எதற்க தான் செஞ்சேன், உங்கள் எதற்க தான் காமிக்கிறேன். அப்படியே எவ்வளோ லென்த்தியாக உதிரியாக கறியெல்லாம் உடையாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சிதம்பரம் பக்கத்தில் பரங்கிப்பேட்டையில் இந்த பிரியாணி செஞ்சோம். சூப்பராக உதிரியாக நல்ல கறி ஜூஸியாக லெக் பீஸை பாருங்களேன், அழகாக வெந்து அந்த சதப்பகுதியெல்லாம் அப்படியே உடஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனால் உடஞ்சி போகாது. வளர்ந்து வரும் மாஸ்டர், நான் உங்ககிட்ட வேலை கொடுங்க, இல்லை நான் சொல்கிற செய்முறை தான் சரியான செய்முறை, நான் சொல்கிறபடி செஞ்சாதான் நீங்கள் பிரியாணி செய்ய முடியும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி எனக்கு யாராவது சொல்லி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு வீடியோவும் தேடும்போது எனக்குள்ளே உருவாக்கின ஒரு ஆர்வம் தான் இந்த வேலை தான், இந்த செய்முறை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். பிரியாணி பார்த்தீங்களா, வடி பிரியாணி மாதிரியே தம் பிரியாணி பாஸ்மதி உதிரி உதிரியாக கொட்டுது பாருங்கள். இந்த கறியை 2க்கு 3 தடவை மேலே தூக்கி தூக்கி போடும்போது அந்த கறி எவ்வளோ ஜூஸியாக வெந்து உடஞ்சிருக்கு பாருங்கள். அந்த கறியை உடைச்சி பிரியாணியில் வச்சு ஒரு ஏற்று ஏத்தனா, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல பிரியாணி காதல் அப்படின்னு பாட்டே பாடணும்னு தோணும். என்னதான் பார்த்து பார்த்து பொருளை வாங்கி பிரியாணி செஞ்சு நம்ம சரியாக பதத்தோட பக்குவத்தோட டேஸ்ட்டாக கொடுத்தாலும் கடைசியாக இந்த பரிமாறுறதாங்க இருக்குது நம்ம செஞ்ச உழைப்போட வண்ணமே. ஒரு வாழை இலையை போட்டு அதில் bread halwa, Chettinad chicken gravy, onion raita, முட்டை, சிக்கன் வடி பிரியாணி எல்லாம் வச்சு கொடுக்கும்போது இங்கே சாப்பிட்ற தம்பி வளர்ந்து வரும் மாஸ்டர் என்னை பார்த்த உடனே அண்ணா உங்கள் பிரியாணியா அப்படின்னு சொல்லி வியப்போடு சாப்பிட்டு சொன்னார். கேளுங்க. இல்லைங்க,
சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. உங்கள் வீடியோ ரெகுலராக பார்ப்பேன். இந்த எதாச்சும் வந்தால் தின்னு உங்களை பார்த்தா வீடியோவில் சொல்கிறத விட ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குண்ணா. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் கண்டிப்பாக அவங்க கொடுக்குறேண்ணா.
சரி சரி, நான் வீடியோ சொல்ற மாதிரி உதிரியா ஜூஸியா பிரியாணி இருக்கா?
உதிரியாக ஜூஸியாக எல்லாம் இருக்குண்ணா. பொல பொலன்னு இருக்குது, சாஃப்டாக இருக்குது.
ஆ சரி
நீங்கள் வீடியோவில் எப்படி சொல்கிறீங்களோ அதே மாதிரி இருக்குது.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப
அவுட்புட்டு நல்லாவே இருக்குது.
ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப தவறாக பிரியாணி செஞ்சுருக்க, கறியை ஹார்டாக எடுத்திருக்க. ஆனால் இப்போல்லாம் எவ்வளோ ஜூஸியாக அந்த லெக் பீஸை தூக்கி போடும்போது உடையுது பாருங்கள். என் வளர்ந்து வரும் மாஸ்டர், உங்களுக்காக என் உழைப்பு, வீடியோ, என் ஆர்வம். கண்டிப்பாக உங்களையும் நான் வளர்ந்த மாஸ்டர்களாக உருவாக்குவேன்.